First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மதுரை ஆதீனத்தை கொல்றதுக்கு அவருடைய கார் டிரைவரே திட்டம் போட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரவலான செய்தி வந்து இப்போ பரவலாக பேசப்படுது. இல்லை ஆதீனம் வந்து சொல்லி கொடுத்து எப்பா அதில் மோதுரா என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோண்டு அவரே தற்கொலைக்கு முயன்றாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் பரவலாக பேசப்படுது. அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த செய்தியை வேற மாதிரி பரப்பி அந்த மதுரையிலையும் தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு வேற ஏதோ ஒரு மூணாவது ஒரு பார்ட்டி இந்த டிரைவர் மூலியமாக அப்படி ஒரு திட்டத்தை போட்டாங்களா? காரணம் வந்து இப்போ சித்திரை திருவிழா மதுரையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சித்திரை திருவிழாவுக்கு வரக்கூடிய அந்த இந்து பக்தர்களுக்கு வந்து அங்கே உள்ள இஸ்லாமிய மக்கள், முஸ்லீம் ஜமாத்துகள் பள்ளிவாசலில் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, குளிர்பானங்களையும் அந்த நீர்மோரையும் தண்ணீர் பந்தலிட்டும் அவங்களுக்கு வழங்கி வாழ்த்தி அவங்கள வரவேற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியும் விட்டுக்கிட்டு போனோம்னா இங்கே வந்து இந்து முஸ்லீம் நல்லிணக்கம் வளர்ந்துரும் போல இருக்கு. ஆகக்கூடவே கூடாது. ஏற்கனவே நம்ம ஒரு தரம் அந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை பிரச்சனையில் ஏதாச்சும் பெரிய கலட்டா பண்ணுவோம்னு நினச்சி பார்த்தா முடியாமல் போச்சு. இப்போ என்னடான்னா இங்கே பாயெல்லாம் சேர்ந்துக்கிட்டு கோயிலுக்கு வர ஆளுக்கெல்லாம் வந்து கூல்ட்ரிங்க் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு இங்கே பெரிய கலட்டாவை உண்டாக்கணுன்ட்டு இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டம் போட்டு அந்த பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சங்கியாக இருக்கிற இந்த அவதூறு ஆதீன ஞானசம்பந்த தேசிகரை தூண்டி விட்டு செஞ்சிட்டாங்களா? இப்படியெல்லாம் சந்தேகம் வந்த ஒரு சில இந்து நண்பர்கள், பல அரசியல் கட்சிக்காரங்க, அந்த மதுரையிலே வசிக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, போய் மதுரை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா, இது அமைதியான மண், இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்தவங்களாம் அண்ணன் தம்பியாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து இங்கே ஒரு சங்கி கூட்டம் வந்து பிரச்சனையை உருவாக்குறதுக்குன்னே முயற்சி பண்ணுறாங்க. கண்ணகி காலத்தில் வந்து மதுரை எரிஞ்சிச்சு அந்த காலம். இப்போ இந்த சங்கிகளால் வந்து இனிமேல் எதிர்காலத்தில் இந்த மதுரை அது மாதிரி எரிஞ்சிருமோ, இல்லை தமிழ்நாடே எரிஞ்சிருமோங்கிற கவலை எங்களுக்கு வந்துருச்சு. நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம், இவங்க ஒத்துமையை கெடுக்க பார்க்குறாங்க. இந்த பிரச்சனையை நீங்கள் தீர விசாரித்து யார் குற்றவாளியோ ஸ்ட்ராங்காக நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அந்த மதுரை இந்து மக்களை கமிஷன் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த கார் மோதலை வந்து அந்த ஆதீனம் வந்து எந்த மாதிரி திரிச்சு பொய் பிரச்சாரமாக அவதூறாக மக்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறாரு, அதை அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப கிரிமினலாக பதில் சொல்கிறாருங்கிறத ஒரு நிமிடம் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான்.
எல்லாமே வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்ல.
நம்பர் பிளேட் இல்லை.
இன்ன வரைக்கும் இந்த லோக்கல் லிமிட்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல. நம்ம இண்டிபெண்ட் கொடுத்துருக்கோம்.
யாரும் சந்தேகப்படுறீங்க சார்? யாரா இருப்பாங்க சார்?
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும். சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, controversy, please don't create controversy sir, please please don't create controversy sir.
ஆமா, அவ்வளவுதான் சொல்லி இதை சொல்லிட்டேன்ல. எதானே கேட்டேன். எதான் சிறுபான்மையருக்கு சலுகை, சிறுபான்மையருக்கு தான் எங்களுக்கு வேணும், பெரும்பான்மையருக்கு ஓட்டு வேண்டாமா?
இல்ல, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
என்ன கேள்வி? ஆமா,
மாருதியில வந்து இல்ல இல்ல,
அதனாலதான் தப்பிச்சோம். ஐயோ, எந்த வேகம் வேகம்.
மாருதி வச்சு அதை இடிக்கணும்னா அதுக்காக.
டிபார்ட்மெண்ட்லேயே அப்படிதான் பாக்குறாங்க, டிபார்ட்மெண்ட்லேயே அப்படிதான் பாக்குறாங்க.
ஐயா, நீங்க இருக்கீங்களே, ஒண்ணுன்னா ரெண்டு இதுக்கெல்லாம் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு விபத்து அப்படியே நடந்தே போகுதுல, அதனால வேணாம், நான் பாத்துக்கலாம்.
இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சா இந்த ஆதீனம் வந்து எந்த அளவுக்கு அவதூறு ஆதீனங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இன்சிடெண்ட்டை வந்து ஒரு பெரிய மதக்கலவரமாக திருப்பி முஸ்லீம் மக்கள் மேலே வந்து இந்து மக்களுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்குற மாதிரி பிரச்சாரத்தை ஏவி விட்ட இந்த சங்கி அவதூறு ஆதீனம் வந்து எவ்வளோ மோசமான ஆளுன்ற பலரும் பேசுகிறாங்க. அதில் ஒருத்தர் பேசின ஒரு அரை நிமிட பேச்சை கேட்டுட்டு அடுத்து நம்ம காட்சிக்கு போவோம்.
அப்ப அவங்க வந்து உங்க கார்ல மோதினாங்களா? அவங்க நார்மல் கோர்ஸ்ல வந்துகிட்டு இருக்காங்க, ஸ்லோவா வந்துட்டு இருக்காங்க. வேகமா இவன் இந்த காரு ஆதீனம் டிரைவர் ஓட்டக்கூடிய கார் வேகத்துக்கு வந்திருந்தாங்கன்னா ரெண்டு காருமே பீஸ் பீஸ் ஆயிருக்கும். நல்ல வேளை அவன் பிரேக் போட்டு ஸ்லோவா வந்ததுனால பேரிகேடை உடைச்சிட்டு வந்தாங்கன்னா பேரிகேடை உடைக்கல, நார்மலா தான் வந்திருக்கு. அப்ப அது பொய்யா? ரெண்டாவது, எங்களை பின்தொடர்ந்து வந்தாங்கன்னு சொன்னாங்க. நீ வந்துடுறது இந்த சைடு, அந்த கார் வர்றது இந்த சைடு, உன்னை எப்படி பின்தொடர்ந்து வந்தாங்க? அதுவும் பொய்யா? ரெண்டாவது பொய்யாயிடுச்சா? மூணாவது, உன்னை கொல்ல முயற்சித்தாருன்னு சொல்றது. உன்னை கொல்ல முயற்சித்தது யாரு? உன் கூட இருந்த டிரைவர். அவன் மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், ஏன்டா இப்படி போன, இவ்வளவு வேகமா போனேன்னு.
இப்போ இவர் தெளிவாக சொல்கிறாருல, அந்த காரு அந்த நாள் ரோட்டில் வந்து இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு ஆதீனத்துடைய காரு, இவர் மோதினதாக சொல்கிற காரு அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஆதீனம் சொல்கிறாரு, என்னை கொல்றதுக்கு என்னை பின்தொடர்ந்து வந்ததுன்னா இவர் வந்த ரோட்டில் அந்த காரு வந்திருக்கணும், வரவே இல்லையே. அப்போ அவர் சொன்னது பொய்யுண்டாகி போச்சுங்களா? ரெண்டாவது பொய் என்ன சொல்கிறாரு, அந்த காரில் வந்து நம்பர் பிளேட் இல்லைங்கிறாரு. அந்த காரில் நம்பர் பிளேட் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த காரு, இந்த ஆதீனத்துடைய காரு வந்து வேகமாக போய்ட்டு அந்த காரை அடிக்க போகுது. அப்போ அந்த எதிர்த்தாப்புல வந்த காரு மட்டும் உஷாராகியே பிரேக் அடித்து நிறுத்தலைன்னா சரி குத்து குத்தி ஒன்று அந்த ரெண்டு காரில் உள்ள ஆளும் போயிருக்கும், இல்லை குறைஞ்சபட்சம் அந்த ஆதீனம் போயிருப்பார், டிரைவர் தப்பிச்சிருப்பார், ஆதீனத்தோட டிரைவர். அதனால தான் இப்போ சந்தேகம் ஆதீனம் டிரைவர் மேலே. ஒருவேளை ஆதீனத்தை கொல்றதுக்கு டிரைவருக்கே யாரோ திட்டம் போட்டிருப்பாங்களோ. ஆதீனத்தை பிடிக்காதது நமக்கு தெரியும். இந்த இந்து மக்கள் கட்சி சம்பத்துக்கு அவருக்கும் அவருக்கும் கூட இப்போ டக்கப்போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வரவு செலவு போட்டி இருக்குது.
அதில் ஒரு சங்கி கூட்டங்கள் ஒரு திட்டம் போட்டு, அப்பா டிரைவரு நீ இவரை காலி பண்ணி விட்டுரு, ஆக்சிடென்ட் மாதிரி இந்த பலியை தூக்கி நம்ம என்ன பண்ணலாம், மோதனை மேலே போட்டுடலாம், அவர் காலியாகிடுவார் 2, நீ டிரைவருங்கிறவங்கள தப்பிச்சுக்கலாம் 3, இதை வச்சு ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி மதுரையில் நல்லிணக்கத்தை கெடுத்து தமிழ்நாட்டை எரிய வச்சிடலான்னு யாராச்சும் திட்டம் போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து இன்றைக்கி மதுரையில் உள்ள இந்து நண்பர்கள் ஒரு 5-6 அரசியல் கட்சிக்காரங்க போயிட்டு மதுரை கமிஷனர் ஆஃபீஸ்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வேலையை செய்கிறது இவங்கெல்லாம் இப்படி தாங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இந்த RSS சங்கிகள் தான் கலவரத்தை ஏற்படுத்துவாங்க, குறிப்பாக முஸ்லீம் மக்களை, கிறிஸ்தவ மக்களை, தலித்து மக்களுக்கு வந்து இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்க சும்மா இருக்க மாட்டாங்கன்னு பலரும் பேசுகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு அம்மா பேசின ஒரு கால் நிமிஷம் வீடியோ இப்போ நம்ம கேட்டுப்போம்.
ஒரு மதத்திற்கு விரோதமாகவே பரப்புரை செய்தது பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பண்ணியிருந்தாங்களே. இங்க நீங்க போகும்போது கூப்பிட்டு இது குள்ள போட்டிருக்கானா தாடி வச்சிருக்கானான்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, சாப்பிடுற டிஃபன் பாக்ஸ் மோந்து பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, எந்த மதம்னு பார்த்து நீங்களும் அடிச்சு கொள்ளல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து அவ ட்ரெஸ்ஸை நீங்க கிழிக்கல, இந்த பெண் எந்த மதம்னு பார்த்து பிஜேபி சங்கிகள் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணல.
இப்போ இந்த அம்மா சொல்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ இந்த அவதூறு ஆதீனம் ஞானசம்பந்த தேசிகர் என்ன சொல்கிறாரு, என்னை கொல்றதுக்கு பார்த்தாங்க, யாருங்க வந்து தொப்பி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு, யாரை சொல்கிறாரு, ஒரு சமுதாயத்தை வந்து குற்றம் சுமத்துறதுக்காக இவர் இப்படி சொல்கிறாரு, தொப்பி வச்சு தாடி வச்சுக்கிட்டு வந்து என்ன கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆக்சிடெண்ட்டை வந்து ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட சதி மாதிரி பரப்பி ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்குறதுக்கு இவர் என்ன பண்ணுறாரு, பொய் பிரச்சாரத்தை சொல்கிறாரு. இது அப்பட்டமாக தெரியுது. எப்படி தெரிய வருது? சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்ததுனால தெரிய வருது. இவர் காரு வந்து ஃபார்ச்சுனர் காரு, ஸ்ட்ராங்கான காரு. இவர் போகிறது இந்த ரோடு, அடுத்தாப்புல வந்து அந்த பொலினா கார் வந்து அந்த ரோடு. இப்போ இவருடைய திட்டம் வந்து ஒன்று, இவருடைய டிரைவர் திட்டம் எப்படி இருந்திருக்கணும், இந்த ஃபார்ச்சுனரில் போயிட்டு வேகமாக பொலினோவில் மோதுனா பொலினோவில் உள்ளவனும் செத்துருவான், அரை காரில் மோதினோம்னா இந்த பக்கம் இருக்கிற ஆதினமும் செத்துருவார், நம்ம தப்பிச்சுக்கிட்டுருவோம் அப்படின்ட்டு டிரைவர் சதி திட்டம் போட்டிருக்கலாம் ஒன்று. இல்லை அந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்கணும், இதை மோதி இந்த சாமி டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கணும், டேய் இது ஏத்தாவில் குல்லா போட்டு ஒருத்தன் வரான், அது ஒரு செகண்டில் தெரிஞ்சிருக்கும்ல, விட்டு மோதுறான் அவனை, ஏதாச்சும் ஆகட்டும், அதை வச்சு ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கிடுவான், திசை திருப்பி சொல்லிடுவோன்னு இவர் ஐடியா கொடுத்து. காரணம் இவருக்கு என்ன தைரியம், இவர் கார் ஸ்ட்ராங் காரு, ஏத்தாப்பில் வரல டப்பா மாதிரி காரு, நம்ம பொழைச்சிக்கிட்டுருவோம், அவனை காலி பண்ணிவிட்டு அவன் மோத வந்தான பழைய தூக்கி போட்டு ஏதாச்சும் கலவரத்தை உண்டாக்கொண்டு இந்த சாமியே அரை செகண்டில் திட்டம் கொடுத்து அடிக்க விட்டுருக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடில் தான் அவங்க போகிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அந்த ஏத்தாப்பில் வந்த அந்த பொலினோவில் வந்த பாய் என்ன பண்ணிட்டாரு, சட்டன் பிரேக் பண்ணி நிறுத்திக்கிட்டாரு.
ஒரு விட்டில் கூட வருவாங்க. அந்த வடிவேல் என்ன பண்ணுவார், ஒரு பயலை 4-5 பேரை வச்சு, டேய் நில்லுங்கடா, இப்போ யாராச்சும் வண்டியில் வருவான், நீ குறுக்கு போய் விழுகணும், அடிச்சுட்டு போட்ட மாதிரி ஐயோ அம்மான்னு கத்தணும், நாங்கள் வந்து அந்த வண்டிக்காரனை பணத்தை பறிப்போன்பார். அதே மாதிரி ஒரு மோட்டர் சைக்கிளில் வருவார், இந்த பயலை தள்ளி விடுவாங்க, போய் விழுவான். அவர் இப்போ வரைக்கும் அங்கிட்ட பிரேக் போட்டுருவார். இவங்க எல்லாரும் போய் பிடிக்கிட்டு அடிச்சு விட்டியா நம்ம, நான் இங்கே அடித்தேன், நான் தான் 30 அடியில் நின்ட்டேனடான்னு அவன் கதறுவான். இந்த சிரிப்பை எல்லாரும் பார்த்துருப்பான். அந்த கதையாக இந்த சாமியாரும் டிரைவரும் திட்டம் போட்டு அந்த காரை அடிக்க போகிறாங்க. அந்த எதிரில் வந்து அந்த பொலினக்காரனை டக்குன்னு சட்டன் பிரேக் போட்டு நிறுத்திக்கிட்டான். நல்ல வேலையாக நிறுத்தலைன்னா என்ன ஆயிருக்கான், ரெண்டு காரும் மோதி சமயத்தில் ரெண்டு கார்லேயே இந்த பக்கம் சாமியார் காலி ஆகிருப்பார், அந்த பக்கம் பொலினோ உள்ள அந்த வந்தவங்க காலியாகிருப்பாங்க. டிரைவர் மட்டும் தப்பிச்சாலும் தப்பிச்சிருப்பான், இல்லை அவனும் சேர்ந்து போனாலும் போயிருப்பான். அப்படி நடக்காமல் இருந்தது காரணம் அவர் வந்து பிரேக் அடித்ததுனால தான். இப்போ சாமியார் சொன்ன ரெண்டு இது பொய்யின்னு ஆகி போச்சுங்களா. ஒன்று எங்களை பின்தொடர்ந்து வந்தாருங்கிறார், நீ போனது இந்த ரோட்டில், அவன் வந்து அந்த ரோட்டில், இன்னொரு ரோட்லேருந்து வந்தாலும் உங்கள்கிட்ட எப்படி பின்தொடர முடியும்? இது பொய். அவன் நம்பர் பிளேட்டே இல்லைங்கிற, நீ மோதுனதுனால அந்த ஓரம் நல்ல வேளை அவன் பிரேக் அடிச்சு நின்றதுனால அந்த ஓரத்தில் நம்பர் பிளேட்டை மட்டும் தட்டிட்டு வாங்க காரு போகுது. அப்போ நம்பர் பிளேட் இல்லைங்கிறது பொய். மூணாவது வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாத பட்சத்தில் நீ என்ன பண்ணுவ, நீ போன வேகத்தை நீ மாற்றி சொல்லுவ. நீ போனால் அந்த கார்னரில் கிராஸில் ப்ளஸ் மாதிரி ரோட்டில் அவ்வளோ வேகம் நீ போகவே கூடாது, போனது தப்பு. இப்படி பல விஷயங்கள் தவறு ஆனதுன்னு எப்படி நிரூபணம் ஆகுதுன்னா சிசிடிவி இருந்ததுனால, இல்லாட்டி இது வந்து வேறு மாதிரி போயிருக்கும். அப்போ இதை கண்டுபிடிக்கணும். ஒருவேளை நம்ம இந்த அவதூறு ஆதீனம் ஞானசம்பந்தருக்கு கொல்றதுக்கு டிரைவர் திட்டம் போட்டாரா, இல்லை டிரைவரை வச்சு ஒரு பெரிய கலட்டா வளர்க்குறதுக்கு இந்த அவதூறு ஆதீனம் திட்டம் போட்டாரா, இல்லை ரெண்டு பேரையும் மோத விட்டுட்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு கலவரத்தை உண்டாக்கணும்னு சொல்லி இந்த சங்கி கூட்டம் திட்டம் போட்டுச்சாங்கிறத காவல்துறை நிச்சயமாக கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சிருவாங்க. இதில் தாட்சணியமே காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை, இந்து மக்கள் அங்கே உள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஏங்க இந்த சங்கி கூட்டத்துக்கு இதே தாங்க வேலை. ஏற்கனவே இந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை பிரச்சனையை வச்சு பெருசாக்க பார்த்தாங்க. பெருசாக்க பார்த்ததுக்கு கூட்டத்தை வளர்த்து கலட்டாவுக்கு நிதி உதவியெல்லாம் பண்ணதை இந்த அவதூறு ஆதீனம் தாங்க. ஏற்கனவே ஒரு ஆதீனகர்த்தா இருந்தார், அருமையான மனுஷன், தங்கமான மனுஷன், அருணகிரிநாதர். அவர் வந்து அவர் வாயை திறந்தால் அன்பு வரும், அழகான வார்த்தைகள் வரும். இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ எல்லா மக்கள்கிட்டையும் அன்பாக பேசினார். ஏன் இஸ்லாமிய மக்களுடைய கூட்டங்கள்லாம் கூட அவர் போய் பேசியிருக்காரு. அவர் அப்படி இருந்தார். இவர் என்னடான்னா முழுக்க முழுக்க சங்கியாக இருக்கார். ஆதீனங்கள் எதுக்குங்க உருவாச்சு? ஆதீனங்கள் உருவானதே வந்து இந்த சனாதனத்துக்கு எதிராகவும் இந்த சங்கி கூட்டம் பாஜக RSS கூட்டத்துக்கு எதிராகவும் உருவாக்கப்பட்டதான் ஆதீன மடங்கள்.
தமிழ் வழிபாடு வரணும், சிவன் வழிபாடு வரணும்னு உருவாக்கப்பட்ட இந்த ஆதீன மடங்களில் அந்த கொள்கைக்கு முரணா இந்த அவதூறு ஆதீனம் மாதிரி ஒரு ரெண்டு ஆளுங்க இப்போ கிளம்பியிருக்கிறாங்க. இவர் நல்ல மனுஷன் இல்லை, வாயை திறந்தாலே இவர் வன்மம் கேட்கிற ஆள், இவர் மேலே வேறு சில பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அர்ஜுன் சம்பத்துக்கும் இவருக்கும் டக்கப்பம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இவர் மேலே ஏதாச்சும் பாலியல் குற்றங்கள் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி பெரிய குற்றங்கள் இருந்தால் தான் பாஜகவில் போய் சேருவாங்க. அப்படி இவர் தன்னுடைய அந்த குற்றங்களை மறைக்கிறதுக்காக பாஜக அந்த சங்கி கூட்டம் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு போல இருக்குது இந்த ஆதீனம். இவரை பிடிச்சி உள்ளே விசாரிச்சிங்கன்னா, விசாரிக்கிற மாதிரி விசாரிங்க, கண்டிப்பாக உண்மை வெளியே வந்துடும். அதே மாதிரி டிரைவரையும் விசாரிங்க, ஏன் இவ்வளோ பொய் சொன்னீங்க அப்படின்னு விசாரிங்கன்னு சொல்லி எல்லாரும் வேண்டுகோள் வச்சு இன்றைக்கி மதுரை கமிஷனர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த மனுவை நிச்சயமாக ஸ்ட்ராங்காக விசாரிக்கணும். அந்த குற்றவாளி யாராக இருந்தாலும் இதில் வந்து பாரபட்சமே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்த்தாப்புல வந்த போலினோக்காரர் குற்றவாளினா அவரை தண்டிங்க. இல்லை இவரை ராங்காக போயிட்டு மோதினாரு ப்ரூஃப் ஆயிருக்குன்னா இவரை ஏன் அப்படி மோதினாங்க, ஏன் இப்படி பொய் சொன்னா, அதுலேயும் பொய்யிலையும் தொப்பி தாடின்னு சொல்லி மத பிரச்சனையை கிளப்பி விடுற மாதிரி இந்த நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி பிரச்சனையை ஏன் நீ பேசுன அப்படின்னு சொல்லி இவரை வந்து இந்த ஆதிநகர்த்தா பதவியிலேருந்து விளக்குங்க. இவர் தரமான ஒரு சாமியார் அந்த இடத்துல நிர்ணயம் பண்ணுங்க. இந்த தமிழ்நாட்டில் மதுரை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அமைதியாக நல்லிணக்கமாக போயிட்டுருக்கு, தொடரணும். இது அயோத்தி மாதிரியோ அல்லது அந்த பீகார் மாதிரியோ ராஜஸ்தான் மாதிரியோ உத்தரப்பிரதேசம் மாதிரியோ ஆயிடக்கூடாதுங்கிற வேண்டுகோள் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்குது. காரணம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, தலித்து எல்லா மக்களும் அண்ணன் தம்பி மாமா மச்சானா இருக்காங்க. இந்த நல்லிணக்கம் கெட்டு போய்விடக்கூடாதுங்கிற எண்ணம் எல்லார்ட்டையும் இருக்குது. நிச்சயமாக இப்போ இந்த ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த திராவிட மாடல் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அப்படித்தான் நினைப்பார் நிச்சயமாக. அதனால் இதில் பாரபட்சம் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லாண்டுக்கு நிகரான காவல்துறை. நீங்கள் விசாரிக்கிற மாதிரி விசாரித்து உண்மையை கண்டுபிடிச்சி உரிய தண்டனை கொடுக்கணுங்கிற எதிர்பார்ப்பு எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது. இதுதான் அவங்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்கள் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை நல்லிணக்கங்கிறது உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய இது போன்ற செய்திகளை எந்த விதமான இடைச்சொற்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே தரக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.